திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று இருபத்து எட்டு மதுரை காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி முப்பது. அசுத்தமாயை பிரகிருதி மாயை என்னும் இரு மாயைகள் தம்முள் ஒடுக்க ஒடுங்குகின்ற ஐந்து உடல்களையும், அதாவது ஐந்து சரீரங்களையும் அவற்றது இயல்பை உள்ளவாறு உணர்ந்து அவை நாம் அல்ல என்று கழிக்க அவை கழியும். அவைகளெல்லாம் ஜடம். எனவே தாம் ஜடமாகிய அவைகள் ஆகாது தாம் ஒரு சித் பொருள் என்று நின்ற அந்த நிலையில் இயற்கையிலே அசுத்தமாய் நின்ற பாசஞானமும் செயற்கையால் அசுத்தமாகிய பசுஞானம் போல் இல்லாமல் இயல்பாகவே தூயதாகிய பதிஞானம் தோன்ற அதனாலே அந்த ஞானத்திற்கு முதலாய் உள்ள சிவத்தை அறிந்து பதிஞானத்தால் அறிந்து அதனுள் அடங்கியிருப்பவரே மோனிகளுக்கெல்லாம் மேலான மோனிகள் ஆவார்கள். அத்தகையோரே ஞான குரவர்கள் ஆவார்கள். உயிருக்கு சிவத்தை காட்டாமல் தம்மையே காட்டி நிற்கின்ற முப்பத்தாறு கருவிகளின் சேஷ்டைகளும் அடங்கும் முறையை மேலான குரு உபதேசம் செய்யும் பேற்றினை அக்குருவை தரிசித்து வணங்குவதாகிய வணக்கமே தரும். அவ்வுபதேச வாயிலாக அது மேலும் சிறப்பாக சிவபெருமானது திருவடியை தரும். பின்பு முடிநிலை பேறாக அவனது ஆனந்தத்தை தந்து அது எல்லையின்றி பெருகி வருமாறு பேணியும் நிற்கும். எனவே உபதேசத்திற்கு முன்னும் அதற்கு பின்னும் சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடுதல் என்னும் நிலைகளிலும் குரு வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். தன்னை அறிவித்து தான் தானா செய்தானை பின்னை மறத்தல் பிழையல்லது முன்னவனே தானே தானாகச் செய்தும் தெய்வம் என்றும் தெய்வமே மானே தொழுகை வலி என்கின்றார் ஸ்ரீ மெய்கண்ட தேவ நாயனாரும். எனவே ஞானகுரு தரிசனம் அது அடைவதற்கரிய பேறுகளையெல்லாம் அளித்துவிடும், கொடுத்துவிடும். ஞானகுருவானவர் தம்மை அடைந்தவரை மூன்று துரியங்களுக்கும் அப்பாற்பட்டு ஒளிரும் பேரொளி பிழம்பாகிய அணுகுவதற்கு அரிய பரசிவ பொருளேயாய் அதனைப் போலவே எங்கும் வியாபகமாய் அதன் அறிவு மாயா காரியங்களின் மேல் படர்ந்து செல்லுதலும் அதனை விட்டு ஒன்றும் அறியாது அறிம அறியாமையுள் மூழ்கி கிடத்தலும் ஆகிய சகலம் கேவலம் என்னும் இரண்டும் அற்ற இடமாகிய சுத்த நிலையில் தங்கும்படி கொண்டு போய் சேர்க்கின்ற பெருஞான குருவின் திருவடி தரிசனச் சிறப்பை அளவிட்டு சொல்ல முடியாது.
திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே அருளுகின்றார், என் ஞான குரு நந்தியம் பெருமான் அவர் தாயைப் போலும் கருணை உடையவர், உயிருக்கு உறுதி பயக்கும் சொல்லை உடையவர், கட்புலனாகின்ற திருமேனியை உடையவர், எனினும் பாவிகளுக்கு எட்டாதவர். எனக்கு தலை என்ப என்ற ஒன்று இருப்பது அது எம் குருநாதரின் திருவடிகளில் படும்படி வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்கும் அல்ல. தம் குருநாதரின் திருவடிகளை சூட்டுவதற்காகத்தான் நான் வாய் பெற்றது அவரை குருநாதரை நந்தியம்பெருமானை வாழ்த்துவதற்காகவே. நான் கண் பெற்றது குருநாதரை தரிசிப்பதற்காகவே. நான் மனத்தை பெற்றது குருநாதரை நினைப்பதற்காகவே என்று திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே தம் ஞான குருவான நந்தியம்பெருமானை பற்றி போற்றுகின்றார். ஞானத்தை விரும்புவோர் பலரும் எந்த ஞான குருவையேனும் அடைந்து அவருக்கு ஆட்படுதலையே தங்கள் பிறவிப் பயனாக உணர்தல் வேண்டும். இல்லையேல் ஞானம் கிடையாது, கிடைத்தாலும் நிலைத்து நின்று பயன் தராது. கருடோகம் பாவனையால் விஷம் நீங்குவது போல சிவோகம் பாவனையால் மும்மலங்களும் நீங்கும். குரு தியானமே சிவோகம் பாவனை என்று கூறப்படுகின்றது. பொருள்களை இனிது விளங்க தெளிய உணர்தல், விளங்கவும் விளங்காமலும் ஐயமாக உணர்தல், எதுவும் அறியாது அறிவு மூடமாதல், இவைகளெல்லாம் நனவு கனவு உறக்கங்கள் என்று கூறப்படுகின்ற ஜாக்ரத் ஸ்வப்பன சுஷுப்தி அவஸ்தைகள். இந்த மூன்றும் நீங்கிய நான்காவது நிலை துரிய நிலை. அதுவும் மூன்று இருக்கின்றது. அந்த மூன்று துரியங்களும் நீங்க ஐந்தாவதாகிய அதீதத்தில் ஞான குருவை உணர்பவன் கருடோகம் பாவனை செய்பவன் கருடனே ஆவது போல இந்த ஐந்தாவதான அதீதத்தில் ஞான குருவை உணர்பவன் குருவே ஆகிவிடுகின்றான். புருஷனது உடம்பில் சந்திர மண்டலம் என்று குறிக்கப்படுகின்ற அந்த எல்லைக்குள்ளே இருக்கின்ற புரூ மத்தியில் நறுமணம் பொருந்திய இரண்டு இதழ் தாமரை மலரில் அருள் சக்தி பிரிதொரு நிறத்தோடு கூடாது தூய்மையாக இருக்கின்ற ஸ்படிகம் போன்று இருக்கின்றார். உனது பாச பந்தங்களை அறுத்த அந்த ஞான குருவை இந்த இடத்தில் புரூ மத்தியத்தில் தியானம் செய். அப்படி தியானித்தால் அவர் உன்னை சிவம் ஆக்கி விடுவார். ஞான பூஜைக்கு ஹோமஸ்தானம் என்பது நாபி, பூஜாஸ்தானம் என்பது ஹிருதயம், தியானஸ்தானம் என்பது புரூமத்தி. எனவே தியானத்தை புருவ நடுவிலே செய்க என்கின்றார். புருவ நடு என்பது ஆக்ஞா, ஆக்ஞா என்பது சிவபெருமானது ஆணை, அது சக்தியே ஆகும். உயிர் சார்ந்ததன் வண்ணமாகும் இயல்பு உடையது. அது ஐந்து உடம்புகளை சார்ந்து அவையே தானேயாய் நிற்கின்றது. ஐந்து சரீரங்களும் பறவைகளின் ஐந்து உடம்பு, அவற்றின் உள்ளே இருக்கின்ற உயிர் பறவை. அந்த பறவையாகிய உயிர் சென்று திரிகின்ற காடு என்பது சப்த பிரபஞ்சம். இந்த உயிர் மொழியின் வாயிலாகவே உலகத்து பொருட்களை உணர்கின்றது. எனவே சப்த பிரபஞ்சம் என்பது உயிராகிய பறவை திரிந்து பறக்கின்ற காடாக இருக்கின்றது. அந்த காட்டிலே பதினாறு படிகளை உடைய ஒரு நல்ல வழி இருக்கின்றது. அது ஷோடச மார்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஷோடச கலா பிராசாத மந்திரம். அதிலே இந்த நல்ல வழியை கண்டு நடக்கும் என்றால் அது சிவமாம் தன்மையை அடையும். அது மட்டுமல்ல, இந்த பறவை சிவமாவதற்கு பத்து படிகளை உடைய வேறொரு வழியும் இருக்கின்றது. அது தசகாரியம் ஆகும். ஞான குரு தரிசனத்தால் உயிர் உய்யக்கூடிய இந்த வழியை உணரும். திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே தம் குருநாதராகிய திருநந்தியம்பெருமானை பற்றி கூறுகின்றார். ஒருவரை அணுகிவிட்டால் பின்பு அவரை விட்டு ஒருபோதும் நீங்காதவர் எங்கள் நந்தியம்பெருமான். அந்த நிலையில் அவரது திருவுருவத்தை உள்ளே நினைத்தால் நினைக்கின்ற உள்ளங்களை அது உருக்கிவிடும். அதனால் அங்ஙனம் உருகிய உள்ளம் உடையவர்கள் அவரிடத்திலே ஒடுங்கி அவரது அருள் கண்ணாகவே எதனையும் காண்பார்கள். அவ்வாறு காண வல்லவர்கள் அவர்களது முன்பு அவர்களது பிராரப்த வினை இவ்வுலகத்தில் மிகவும் மெலிந்துவிடும். அது உயிரை தாக்காது, உடல் அளவில் நின்று கழியும். எனவே அவர் தியானித்த அந்த உருவத்திலேயே அடங்கி தற்போதம் அற்றிருப்பார்கள். எனவே ஞானகுருவாய் வந்து ஞானத்தை தருகின்ற சிவம் பின்பு நீங்காது. எனவே ஞானியரும் அவரை விடாது பற்றி வினை தீரப் பெறுவார்கள். எங்களது மெய்ப்பொருளாகிய சிவபெருமானை பலரும் அடையலாம். ஆனாலும் அதன் பின்பும் அலைகள் போல வந்து வந்து தாக்குகின்ற பாசங்களை அவ்வப்பொழுது அவை தாக்காதபடி அறுத்து அறுத்து போக்கி அடைந்த அடைவு நிலைப்பில் நிற்கும் வழியை ஆராய்ந்து தற்போதம் தலையெடுக்க முடியாதபடி இருந்தால் அடைந்தது அடைந்ததாகவே இருக்கும். அதுவே சிவனை அடைந்தவர்களுக்குரிய தர்மமும் ஆகும். யான் எனது என்ற தன்முனைப்பு கொண்டு தருக்குதலை ஒழிந்து எல்லாம் அவனே என்று அடங்கி இருப்பவர்களது அறிவின் உள்ளே சிவன் நின்று எல்லா கலைகளாலும் புகழப்படுகின்ற தனது திருவருள் நெறியையே விளக்கி நிற்பார். அதனால் அவர்கள் அவனையே அறிந்து நிற்றலால் அத்திருவருள் நெறியை விட்டு அப்பால் நகர்தல் இல்லை. மற்றும் அவரிடத்திலேயே அழுந்தி நிற்பதால் பிறவிக்குரிய நெறியில் சென்று பிறப்பதும் இல்லை. எனவே ஞான குரவர் என்பவர் மற்றவர்கள் போல் அல்லர்.
என்பது வலியுறுத்தப்படுகின்றது. ஞான குரு காட்டும் ஞான நெறி அன்று அயன்மால் தேடும்படி வந்த மரகத மணியொளியும் மாணிக்க மணியொளியும் சேர்ந்த ஓர் ஒளி வடிவை அடையும் உபதேச மொழியே ஆகும். அந்த மொழியின் பொருளே புருவ மத்தியில் ஆன்மாவின் அறிவினுள் அறிவாக தியானிக்கப்படும் ஒளியும் ஆகும். இவ்வாறெல்லாம் திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே ஞான குருவின் இயல்பை பற்றி பெருமையை பற்றி பல்வேறு விதமாக பாடியருளியிருக்கின்றார். ஒருவர் ஞானமுண்டாக பல நூல்களை வாசித்தாலும் அந்நூல்களில் உள்ள சிறந்த பிரயோஜனங்களை தெரிந்தாலும் குற்றமற்ற தத்துவங்களையெல்லாம் அறிந்தாலும் ஞானாசிரியர் உள்ளக்களிப்புடன் சொல்லாமல் சொல்லுகின்ற ஒப்பற்ற மகாவாக்கியமாகிய சின்முத்திரையினால் ஆகும் மௌன நிலையினால் அன்றி மற்ற ஒன்றினாலும் மோட்ச நிலை கிடையாது. பக்குவமுள்ள ஆன்மாவாக இருந்தாலும் ஞான சாஸ்திரத்தை தானே படித்தால் ஞானம் விளங்காது. ஞானாசிரியர் சீடனுடைய பக்குவம் அறிந்து ஞான சாஸ்திரத்தை போதித்தால் ஞானம் விளங்கும். தண்ணீர் தாகம் உடையவன் சமுத்திரத்து தண்ணீரை தானே குடித்தால் தாகம் தீராது. ஆனால் மேகமானது அந்த சமுத்திரத்து தண்ணீரை பருகி உப்புக்களையெல்லாம் அகற்றி தண்ணீரை சுத்த தண்ணீரை கொடுத்தால் அவனுடைய தாகம் தீரும். எனவே தண்ணீர் தாகம் உடையவனைப் போல இருக்கின்ற ஆன்மா சமுத்திர ஜலம் போன்றது ஞானசாஸ்திரம், மேகத்தை போன்றவர் ஞானாசிரியர். குருவாகிய இவரே சிவம். ஒரு மனிதனுக்கு இதுவே மங்களம் என்று எப்போதும் குரு பாதுகையை ஆராதனம் செய்ய வேண்டும். குரு பக்தி என்பது மிகவும் துர்லபமானது, கிடைத்தற்கு அரியது. குரு பக்தியுடையவனின் தாய் தன்யை ஆகின்றாள், தந்தை தன்யர் ஆகின்றார், வம்சமும் குலமும் தன்யமாகின்றது, இந்த பூமியும் தன்யமாகின்றது. மனிதனின் சரீரம், இந்திரியம், பிராணன், செல்வம், சொந்தங்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், குலம் இவை அனைத்தும் குருவின் அருளினாலேயே கிடைக்கின்றன. எனவே ஒரு நல்ல மாணாக்கனாக நல்ல சிஷ்யனாக இருந்து குரு பக்தி செய்ய வேண்டும். ஒரு நல்ல மாணாக்கனுக்கு அநேக நல்ல குணங்கள் இருத்தல் வேண்டும். அவற்றுள் பதிமூன்று குணங்கள் மிக முக்கியமான மேலான குணங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அவை தெய்வம் உண்டு என்னும் திட புத்தி, சிவபெருமானிடத்தும் சிவபெருமான் அடியார்களிடத்தும் அன்பு உடையவனாக இருத்தல், சமய துரோகம், சிவ துரோகம், குரு துரோகம் இல்லாமல் இருத்தல், குருவாக்கிய பரிபாலனம், கோபம் இல்லாமை, தன்னிடத்தில் உள்ள குற்றத்தை தெரிந்து கொள்ளுதல், ஆச்சாரியனிடத்தில் குற்றம் காணாமல் இருத்தல், ஆச்சாரியரிடத்தில் அன்பு உடையவனாக இருத்தல், செய்நன்றி அறிதல், தீயவர்களோடு சேராமல் இருத்தல், விவேகம் உடைமை என்று பதிமூன்று குணங்கள் மிக முக்கியமாக ஒரு நல்ல சிஷ்யர்களுக்கு இருக்க வேண்டிய குணங்கள். வித்யை தபஸ் என்னும் இரண்டும் யாரிடத்தில் விளங்குகின்றனவோ அவரே சத்பாத்திரம் என்று கூறப்படுவார். இதிலே வித்யை என்பது நித்திய அனித்திய பொருள்களின் ஞானத்தை உண்டு பண்ணி சுகத்தை தரும் கல்வி. தபஸ் என்பது நித்திய கர்மங்களோடு கூடி அனைவரும் அதிசயிக்கும் வண்ணம் ஒழுகும் நல்ல ஒழுக்கம். இவ்வாறு சிஷ்யர்களின் லட்சணம் முதல் ஆச்சாரிய லட்சணம் வரை மிக விரிவாக சாஸ்திரங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. கண்வர் கர்கர் முதலான முனிவர்களுக்கு வேதப் பொருள் இது என காட்டுவதற்காக ஸ்ரீ dhakshinamoorthy பெருமானை ஆச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.